Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good evening to all. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இந்த GOLD MEDAL test, ஓகேவா? ஸோ இந்த ஷெடியூல் 1க்கு உண்டான சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் ஃப்ரைடே வந்து டெஸ்ட் எழுத போகிறோம், ஓகேவா? இதுக்கான லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மண்டேலேருந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தோம், ஓகேவா? ஸோ இந்த ஷெடியூலை எப்படி நம்ம ஈஸியாக முடிக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி ஸ்டூடெண்ட் ஒரு சில டவுட்டும் வந்து கேட்டிருந்தீங்க, அதுக்குண்டான வீடியோவும் கிளாரிஃபிகேஷனாக இந்த வீடியோவில் கொடுக்குறேன். வீடியோ கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். ஷெடியூல் நம்ம எப்படி ப்ராப்பராக ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டார்கெட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்றத அழகாக நான் இந்த வீடியோ பதிவு தெளிவாக சொல்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள், ஓகேவா? ஸோ வாய்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், ஓகேவா? கொஞ்சம் தொண்டை கட்டிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டேன்னும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல் டே கிளாஸ் எடுத்ததுனால வாய்ஸ் கொஞ்சம் வரல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், பட் ஆனால் சொல்லக்கூடிய டிப்ஸ் வந்து சூப்பராக இருக்கும், ஓகேவா? ஏன்னா இப்போ இந்த ஷெடியூல் போடுறதுலேருந்தே நிறைய மெசேஜ், ஓகேவா? அது பேஸ் ஸ்டூடெண்ட் சரி, யூடியூப் ஸ்டூடெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சரி எல்லாமே படிக்கணும்னு தோணுது, இதை பார்க்குறதெல்லாம் படிக்க தோணுது, ஷெடியூலை முடிக்கணுன்ற வெறி இருக்குது. ஆனால் புக் எடுத்து வச்சா அந்த வெறி வந்து கொஞ்சமாக குறைஞ்சி விடுது. அந்த பாடி நான் வைக்கிற டார்கெட்டை என்னால் முடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கும்போது ஒரு டாபிக் வந்து நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, இல்லை நம்ம வந்து ஒரு தேர்வுக்கு தயாராகும் போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், ஒரு போருக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு தேர்வுக்கு போனாலும் சரி, ஓகேவா? இல்லை நம்ம ஒரு ஊருக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் ஒரு பிளான். நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் பண்ணி பண்ணால் மட்டும் தான் நம்ம என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் வந்து பண்ண முடியும், ஓகேவா? ஸோ அந்த பிளானிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஓகேவா? சார் ஆல்ரெடி தான் நீங்கள் பிளான் கொடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்டால் நான் வீக்லி பிளான் கொடுத்தேன். ஒரு வாரம் ஃபுல்லாக நீங்கள் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும்னு நான் சொன்னேன். ஆனால் டே பை டே உங்களுடைய ப்ராசஸ் எப்படி இருக்குன்றதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், ஓகேவா? இதை ஏன் வந்து நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணுறவங்க ஒர்க்கிங் பீப்புளாக இருப்பீங்க. அப்படின்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டைமாக படிக்கணும் இருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான நேரம் என்னன்றதை வந்து நீங்கள் தான் தெரிஞ்சுக்க முடியும், ஓகேவா? ஸோ அப்போது நம்ம ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதை எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்குதுன்றதை நான் இந்த ஒவ்வொன்றா வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் நாளைக்கு வந்து படிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களால் நாளைக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஓகேவா? நாளைக்கு ஏதாவது ஒரு பர்சனல் ஒர்க் இருக்கா, இல்லை வீட்டில் ஏதாவது வேலை வச்சுருக்காங்களா, இல்லை நாளைக்கு உங்களால் எவ்வளோ நேரம் படிக்க முடியும், இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும், ஓகே? நாளைக்கு ஒரு வேலை வச்சுன்னு இருப்பீங்க, வேலை இருந்துக்கிட்டே பிளானை போடுறது. அப்போ வேலை இருந்துன்னே பிளானை போடுறோம் அப்படின்னா அந்த வேலை முடிச்சு வரதுக்குள்ள டயர்டாயிடும். அப்புறம் அந்த பிளானை வந்து நம்ம சொதப்பிடும். அப்புறம் பார்த்தா நான் போட்ட பிளானை முடிக்கல அப்படின்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்போம், ஓகேவா? தயவு செஞ்சு நாளைக்கு எதனா ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த ஒர்க்கெல்லாம் வந்து மேக்கப் பண்ணுற மாதிரி அல்லது ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு பிளானை வந்து போடுங்க. ஒர்க்கும் வச்சுக்கிட்டு பிளானையும் ஃபுல்லாக போடணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது, ஓகேவா? ஸோ அப்போது ஒவ்வொரு நாளுமே நாளைக்கு உண்டான பிளானை அந்த முன்னாடியே வந்து போடுங்க. இதுதான் ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு உங்களால் எவ்வளோ நேரம் படிக்க முடியும் அப்படின்றத திங்க் பண்ணுங்கள், ஓகே? நாளைக்கு உங்களால் ஒரு 6 மணி நேரம் தான் படிக்க முடியும், ஒரு 5 மணி நேரம் தான் படிக்க முடியும், இல்லை ஒரு 4 மணி நேரம் தான் படிக்க முடியும் அப்படின்னா அதுக்கேற்ற பிளானை தான் நம்ம வந்து போடணும், சரியா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து நாளைக்கு என்ன பிளான்றதை முன்கூட்டியே போட்டுருங்க, நைட்டே போட்டுருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்க முடியும் அப்படின்றதையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு என்னென்ன படிக்க போகிறீங்கன்றதை நீங்கள் பிளான் போட்டுக்கோங்க. ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் வந்து இந்த டாபிக் படிக்க போகிறீங்கன்னா அந்த டாப்பிக்கை நம்ம இன்றைக்கி நைட்டே எடுத்து வச்சுட்டு பெஸ்ட். நிறைய பேர் அந்த அந்த விஷயத்தை வந்து பண்ணவே மாட்டோம். நாளைக்கு காலையில் எழுந்து தான் படிக்கிறது, என்ன சப்ஜெக்ட்னு தேடுறது, நம்ம நோட்டு தேடுவோம், அந்த நோட்டு நம்ம ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துருவோம், அவங்ககிட்ட வாங்கி வந்து கொடுக்கறதுக்குள்ள அன்றைக்கி நாள் ஃபுல்லாக ஓடிடும். இல்லை அப்படின்னா அதனால் நமக்கு தெரியாத இடத்துல எதுவுமே வச்சுட்டு இருப்போம். அதை நம்ம திரும்ப எடுத்து வந்து கொடுக்கறதுக்குள்ளே நம்ம டைம் ஆகிடும். எடுத்து வந்து கொஞ்சம் நம்ம படிக்கிறதுக்குள்ளே டயர்ட் ஆகிடும். ஓகே, அப்போ அந்த ஒரு தவறு வந்து பண்ணாதீங்க. ஓகேவா? ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கலாம் சார், அது பிரச்சனை இல்லை. எவ்வளோ நேரம் படிக்கணுன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ டாப்பிக்கை முடிக்கணுன்றது தான் முக்கியம். ஓகேவா? அப்போ நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 3 சப்ஜெக்டை மினிமம் படிங்க. ஓகேவா? அதில் தமிழ் கண்டிப்பாக இருக்கணும், மேக்ஸ் கண்டிப்பாக இருக்கணும், ஜிகே ஏதாவது ஒரு டாபிக். ஓகே, அந்த 3 டாப்பிக்கை நீங்கள் டெய்லியுமே ஒரு நாள் ஃபுல்லாக தமிழே படிக்கிறேன், ஒரு நாள் ஃபுல்லாக மேக்ஸே பார்க்குறேன், ஒரு நாள் ஃபுல்லாக ஜிகே பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஓடாதீங்க. அதாவது ஒரு நாளைக்கு மினிமம் நம்ம 3 சப்ஜெக்டாச்சும் நம்ம கம்பல்சரியாக படிக்கணும். ஓகேவா? ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? ஸோ அப்போது நாளைக்கு என்னென்ன சப்ஜெக்ட் படிக்க போகிறன்றதை இப்போ வந்து தமிழில் வந்து 2 இயல் நான் 6th book பார்க்க போகிறேன், மேக்ஸ் வந்து நான் 2 மாடல் டைம் அண்ட் ஒர்க்கில் வந்து பார்க்க போகிறேன், மார்னிங் மேக்ஸ் சீரிஸ் வந்து 2 வீடியோ பார்க்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே வந்து பாலிட்டி வந்து 10th book வந்து படிக்க போகிறேன், இந்திய அரசியலமைப்பு. இதை பிளான் போட்டிங்களா? இதுக்கான புக்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருங்க. நைட் எடுத்து வச்சுட்டு அதை காலையில் என்ன படிக்க போகிறீங்க அடுத்த விஷயம். ஓகேவா? அப்போ எவ்வளோ நேரம் படிக்க போகிறீங்க, என்ன படிக்க போகிறீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ படிக்க போகிறீங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். காலைல என்ன படிக்கும், காலைல தமிழ், மதியம் தூக்கம் வரும் மேக்ஸ் போட்டு பார்க்கலாம், ஈவினிங் ஜிகே பார்க்கலாம். ஸோ இந்த பிளான் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் தூங்கிடுங்க. ஓகே, இன்னைக்கு நைட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பிளான் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் எழுந்த உடனே, ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணாதீங்க. அதான் ட்ரை பண்ணாதீங்கன்னா எடுத்த உடனே இப்போ டெய்லியுமே நம்ம வந்து நார்மலாக வந்து ஒரு நாளைக்கு, அதாவது டெய்லியுமே வந்து காலைல 8 மணி தான் எழுந்திருக்கோம், இல்லை 7 மணி தான் எழுந்திருக்கோம் அப்படின்னா நார்மலாக அந்த டைம் எழுந்திருங்க இல்லையா? ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராக எழுந்துக்க ட்ரை பண்ணுங்க. இப்போ ஒரு 8 மணிக்கு எழுந்துக்கிறீங்க அப்படின்னா 7:30 மணிக்கு ட்ரை பண்ணுங்க. அப்புறம் அடுத்த வாரம் 7 மணிக்கு, அடுத்த வாரம் 6:30 மணிக்கு, அதுக்கு அடுத்த வாரம் 6 மணிக்கு அப்படி போங்க. நம்ம என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இது வரைக்கும் சூரிய வெளிச்சத்தையே பார்த்துருக்க மாட்டாங்க, சூரிய உதயத்தையே பார்த்துருக்க மாட்டாங்க. ஓகேவா? பகல்னா என்ன, அதிகாலை எழுவதுனா என்னன்னே தெரியாமல் சுற்றி இருப்போம். ஆனால் திடீர்னு ஒரு ஷெட்யூல் போட்ட உடனே நான் காலைல 4 மணிக்கு எழுந்துக்கணும், 5 மணிக்கு எழுந்தணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வராது. ஓகே, ஆனால் ட்ரை பண்ணுங்க. எடுத்த உடனே பெருசாக வந்து ட்ரை பண்ணாதீங்க. இந்த நியூ இயர் அன்றைக்கி வந்து நியூ இயர் வந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாம் ஜிம்முக்கு போயிட்டு ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் படத்தில் ஒரு பாட்டு வருமே, ஒரு சூறாவளி கிளம்பியதே சிவதாண்டவம் தொடங்கியதே அப்படின்னா மாதிரி அந்த பாட்டை போட்டு அப்புறம் வந்து ஒரு நாள் போய் வைப் பண்ணுறது, அப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பெட்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா படுத்து கிடக்கிறது, இல்லை காலை எழுந்துக்க முடியாத அளவுக்கு வந்து இருக்கிறது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வ குலத்தில் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நார்மலாக நீங்கள் ஒரு 7 மணி எழுந்துறீங்களா, ஒரு 6:30 மணிக்கு ட்ரை பண்ணுங்க, ஒரு 6 மணிக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி ட்ரை பண்ணி அந்த டைம் எழுந்து என்ன பிளான் பண்ணீங்க அதை படி படிங்க. இப்போ நீங்கள் படிக்க போகும்போது இடையில வந்து ஒரு புக்கை பார்ப்பீங்க, இது எக்கனாமிக் கூட டாபிக் இருக்குது, இந்திய பொருளாதார சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும், பாலிட்டியும் ஒரு வாட்டி படிச்சிடும், எக்கனாமிக் படிக்கவே இல்லையா, அப்போ அதை படிக்கலாம் அப்படின்னு மைண்டு மாறக்கூடாது. நேற்று என்ன பிளான் பண்ணீங்க அதை மட்டும் இன்னைக்கு எடுத்து படிங்க.
ஓகே, காலையில் எழுந்த உடனே எல்லா வேலையும் முடிச்சுட்டு, உங்கள் வேலை இருக்குன்னா முடிச்சுட்டு உட்காந்து என்ன பண்ணுங்கள், வேலையோடு உட்காந்து படிக்காதீங்க. அந்த ஒரு விஷயம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வேலை ஒரு வேலை இருக்கும், அந்த பெண்டிங் வச்சுட்டே படிப்பாங்க. அப்போ உங்கள் மைண்டு ஃபுல்லாக எங்கே போகும் அப்படின்னா, இந்த படிச்சு நம்ம போய் அந்த வேலையை முடிக்கும், படிச்சு போய் அந்த வேலையை முடிக்கும். ஸோ அப்போ என்ன, வேலையை முடிக்கிறதுக்காக இங்கே பரபரப்பாக படிப்போம். அந்த தப்பை நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃப் தான் இந்த தப்பு வந்து பண்ணுவீங்க. தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, 10 மணி படிக்கிறது 11 மணி ஆனாலும் சரி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காந்து படிங்க. ஓகேவா? ஸோ சாயந்தரம் பண்ண தள்ளி போடுற வேலைனா தள்ளி போடுங்க, உடனே முடிக்கக்கூடிய வேலை முடிச்சுட்டு வந்து படிங்க. உடனே முடிக்கக்கூடிய வேலையை பெண்டிங் வச்சுட்டே படிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் வேலையிலும் இருக்காது, படிப்புலையும் இருக்காது. ஓகே, இந்த தப்பு மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மேக்ஸிமம் ஹவுஸ் ஒய்ஃப் தான் இந்த தப்பு பண்ணுவீங்க. ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், வேலைனா முடிச்சுட்டு வந்து படிங்க. ஓகேவா? அந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிளான் போட்டீங்க அப்படின்னா எல்லாமே அதன்படி தான் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. ஒரு நாள் பிளான் நடக்கும், ஒரு நாள் நடக்காமல் போகும். அதுக்காகலாம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஒரு நாள் முடியல அப்படின்னா அதை அடுத்த நாள் நம்ம எப்படி கவர் பண்ணணும்னு யோசிக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு 2 இயல் படிக்கணும், 2 இயலில் நான் ஒரு இயல் தான் படிச்சிட்டேன், ஒரு இயல் முடிக்க முடியல அப்படின்னா நாளைக்கு 3 இயலாக கன்வெர்ட் பண்ணி எப்படியாவது முடிச்சிடணும், டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து. ஓகேவா? இது நம்ம வந்து சகஜமான விஷயம். அப்போது நம்ம போட்ட பிளான் எல்லாமே வந்து பார்த்தா சக்ஸஸ் ஆகும் நம்ம சொல்ல முடியாது. அதில் எந்த அளவுக்கு ரேஷியோ, ஒரு நம்ம 100% பிளான் போட்டோம், அதில் ஒரு 70% வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு, பரவாயில்ல, ஓகே, நோ ப்ராப்ளம். நாளைக்கு 75% நம்ம டார்கெட் போய் இதுதான் நம்ம யோசிக்கணும் தவிர 100% ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். முக்கியம் இப்போ அதாவது நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம், அந்த பிளான் நடக்குதோ நடக்கலையோ நம்ம பிளானை வந்து போட்டுகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ அன்றைக்கி பிளான் எவ்வளோ முடிச்சுன்னு ஈவினிங் வந்து குறித்து வச்சுட்டு திரும்ப அடுத்த நாள் நம்ம என்ன படிக்க போகிறோமோ எடுத்து வச்சு போய் தூங்க. இந்த ஒரு விஷயத்தை ரெகுலராக பண்ணுங்கள். ஒரு வாரம் ஃபுல்லாக பண்ணுங்கள். நாளையிலேருந்து அதை ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் GOLD MEDAL அடிக்கலாம். சரியா? ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு ஷெடியூல் சம்மந்தமாக டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, இதை வந்து எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்கிறதும் கீழே கமெண்ட்டில் தைரியமாக வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி அடுத்து என்ன ஏதாவது இந்த ஷெடியூல் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு வீடியோஸ் கொடுக்கணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கு நான் விளக்கத்தை வந்து நான் கொடுக்குறேன். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் இந்த பெரிய டவுட் நிறைய பேர் இந்த டவுட்டை வந்து நம்ம வந்து கிளாரிஃபை வந்து கொடுத்துட்டோம். இந்த மாதிரி வேறு ஏதாவது டவுட் இருக்கும்போது அதுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் நான் கேப்பில் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? சரி, ஓகே. நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம வந்து பண்ண போகிறோம். அது என்னன்றதை நான் நாளைக்கு காலையில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். நாளைக்கு டே வந்து ஒரு ஃபன் டேவாக இருக்க போகுது. ஓகேவா? சண்டே இல்லை, நாளைக்கு வந்து ஃபன் டே. அது எப்படின்றத நாளைக்கு நான் சொல்கிறேன். Thank you.